பேசும்போது தயவு செய்து பொறுமை, நிதானம் பிரதானம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். முருகனுடைய நாமம் திருநாமம் என்று சொல்ல ஓம் சரவணபவ இந்த வார்த்தை சொல்லிட்டு தான் ஒரு அஞ்சு முறையோ ஆறு முறையாவது சொல்லிட்டு ஆறு முறை சொல்லி பழகுங்க. ஏன்னா அறுபடை வீடல்லவா, ஆறு முகம் அல்லவா. இந்த பயன்பாட்டெல்லாம் எதுக்காகனா நாம் பயன்படுத்தி தான் மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிட்டு தான் நாம் எந்த விஷயத்தையும் பேச ஆரம்பிக்கணும். நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் வாய் சார்ந்த விஷயங்கள், வாக்கு சார்ந்த விஷயங்கள், பேச்சு சார்ந்த விஷயங்கள், பேச்சில் தான் நம்மளுக்கு எல்லா விதமான சிக்கல்களையும் ஒரு எழுத்து மாறினா கூட நம்மளை சிக்க சட்ட சிக்கல் எடுத்துமே விட்டுறாங்க. அப்போ நாம் சொல்லுகின்ற சொல்லுலையும் கவனத்தை எடுத்துக்கணும் ஐயா. அதாவது வேலை வாய்ப்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம்பெயர்ந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்தாலே சரியாயிடுவீங்க ஐயா. ஓரளவுக்கு மன அழுத்தங்கள் குறையும். பிள்ளைகள் நம்ம வீட்டுக்கு வர்றது இல்லை அவங்க வீட்டுக்கு நாம போகிறது, இந்த மாதிரி விஷயங்களோ இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நம்மக்கிட்ட பேசாமல் இருந்துட்டாங்க இது வரைக்கும் பேசலைங்க அப்படின்னு சொன்னாலும் உறவுகள் நம்மக்கிட்ட சேர்றது, தேவையில்லாத விஷயத்தில் இருந்து வந்த தர்க்கங்கள்லாம் குறையிறது. அதாவது எப்படி சொல்றதுன்னா உறவுகள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனம் இல்லாமல் நாம் எடுத்துக்காமல் போனதால் வந்தவன நாம் அடுத்தருடைய ஈடுபாடு நாம் செய்தாலும் நம்மளுக்கால ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள். சிம்ம ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இடம் சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் இந்த மாதம் இடம்பெயரும். மன அமைதி இல்லாமல் உடம்புல பிரச்சனை தந்திருந்த பிரச்சனையான இருந்த விஷயங்களை எல்லாமே சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மன உளைச்சலிருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். அந்த செவ்வாய் பகவான் நம்ம ராசியில இருந்து நாலாம் இடத்துல இருந்தார். அதாவது மன அழுத்தத்தை கொடுத்துட்ருக்க கேது பகவான், நாணத்தை கொடுக்கக்கூடிய கேது பகவான், தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் காலசர்ப தோஷத்தில் இருக்கிறோம். இந்த காலத்தின் கர்ப்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு யாராக இருந்தாலும் ராகு கேதுக்கள் இடம்பெயர்ந்தாலே பீடிக்கப்பட்டாலே அவங்க கட்டளை தாண்டி நம்மளால் வாழ முடியாது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அஷ்டமத்து சனி ஒரு பாகம் இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த கடினமான சூழ்நிலையிலேருந்து நாம் சின்ன விஷயங்கள்லேருந்து இப்போ இடம்பெற போகிறோம். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகும் சார். வீட்டில் நாம் வாடகை இருந்தாலோ இல்லை வாடகைக்கு நாம் வீடு விட்டிருந்தாலோ அதிலிருந்து இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அவங்களால் ஏற்பட்ட தொந்தரவு, நம்மளுக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவு, இந்த மாதிரி விஷயத்திலிருந்து நாம மாறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். அது ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஏழு பன்னிரெண்டுக்கு அப்புறம் இடம்பெயர்கின்ற செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்க போகுதுன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். நிறைய பேடான விஷயம், ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு தான் போகுது, தனுசோட வீட்டில் தான் அமர போகிறார். அந்த மங்களகாரகனுடைய ஒளி நம்மளுக்கு கிடைக்க போகுது. மங்களகாரகன் இப்போ ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தார், திருப்பியும் பதினோராம் இடத்துக்கு சென்று நம்ம மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான காலமாகும். நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த அந்த குரு பகவானுடைய ஒளி நம்மளுக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு எதிர்பார்த்திருந்தாங்களே, குரு பயிற்சி ஆயிடுச்சு குரு பயிற்சி ஆயிடுச்சு எல்லாருமே ஆயிடுச்சுன்னு சொன்னதான். மத்தியத்தில் தான் இவங்களுடைய பலாபலங்கள் கிடைக்கும் என்று அந்த வக்கரம் வக்கரம் சார்ந்த விஷயத்துல தான் இவங்களுக்கு எப்பவுமே சனியானா இருக்கட்டும் குருவானா இருக்கட்டும், வக்ரகதி காலத்துல தான் இவங்க முழு பலாபலனை அனுபவிப்பாங்க. ஒரு மன உளைச்சல்ல இருந்தவங்க கூட மன உளைச்சலிருந்து விடுபடுறதை பார்க்கலாம். கடினமான சூழ்நிலை இருந்தவங்கெல்லாம் இப்போ அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். வெளிவட்டார தொடர்பு, பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை முதல்ல விலகப் போகுது. பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை அதிகமாக இருந்து தொந்தரவுலாம் அனுபவிச்சிருந்தாலோ, இல்லை பிள்ளைகளாக நாம் இருந்து கொஞ்சம் இருந்தாலும் அவங்க பெத்தவங்களால் ஏற்பட்ட வந்த தொந்தரவுலாம் விலகிறதுக்கான அமைப்பு. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்களை கொடுக்கும் இந்த மாதம். இந்த டிசம்பர் மாதம் அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் தேதி இடம்பெயர்ந்த பிறகு ஓரளவுக்கு மைனஸ் சைலண்ட் கொடுக்கும் ஐயா. மன அழுத்தத்திலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. வெளியூர் பயணங்களை கொடுக்குற மாதிரியே இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் வெளியூர் பயணங்களை போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருந்து கொண்டே இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை போகிறோமோ இல்லையோ, அதுக்கு முன்னே மாதத்துக்கு ஒரு முறை போயிருந்தோம். இப்போது வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நாம் வெளியூர் பயணத்தை எடுத்துக்குவோம். அந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் செவ்வாய் பகவானுடைய பார்வை பதியுதும். அதனால் கடுமையான நாம் வெளியூர் சென்றால்தான் இல்லை இரவு நேர பயணத்தையாவது அங்கே வெளிப்படுத்தணும். கண்டிப்பாக பகல் முழுவதும் வேலை செஞ்சுட்டு திருப்பி இரவு நேர பயணத்தை வெளியூர் பயணத்தை நாம் கழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் சூரிய பகவான் இடம்பெற வரைக்கும் இந்த தொந்தரவு இருக்கும் சாமி. ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் மழை அழுத்தம், அந்த மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும் ஐயா. இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டுமோ, யாருக்கிட்ட நாம் என்ன பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்கெல்லாம் இப்போ மனமாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சு மனத்திலிருந்து எண்ணங்கள் மாறுகின்ற அமைப்பாக மாறும். சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இறைம்பிருந்து வாழ்ந்தா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. நிறைய மன அழுத்தத்திலிருந்து வெளிவரத்தை பார்ப்பீங்க. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த மன அழுத்தம், பெற்றவங்களால் ஏற்பட்டு வந்த மன அழுத்தம், இதெல்லாம் குறையறதுக்கான காலம் என்று சொன்னால் அது நம்மளுக்கு அந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் தனுசுக்கு வர வரைக்கும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சனியோட பார்வை வாங்குறதும் நம்மளுக்கு நேரடி பார்வையாக குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால அதெல்லாம் சைலண்ட் மோடுக்கு வர்றதும், அவங்களால் ஏற்பட்ட வீடு சார்ந்த விஷயமோ வண்டி சார்ந்த விஷயமோ சின்ன சின்ன வண்டிகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. வாகனங்களில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். புதிய இல்லை பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்க ஐயா. இந்த நேரத்தில் பழைய வாகனங்கள் வேண்டாம், புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எடுத்துங்க. இன்சூரன்ஸ் கட்டாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், தேவையில்லாத ஹெல்மெட்டு போடாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. சின்ன சின்ன உளைச்சல்கள் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து நேரடி பார்வையாக சனி பகவான் செவ்வாயை பார்க்கும் போதெல்லாம் இந்த போலீஸ் சமாச்சாரம் இந்த மாதிரி சமாச்சாரத்தில் கொஞ்சம் ஈடுபடுற மாதிரி வரும். கொஞ்சம் சின்ன சின்ன சமாச்சாரம்லாம் நம்ம அட்டன் பண்ணுவோம். பெரிய அளவுக்குலாம் பாதிப்புலாம் கிடையாது. சின்ன சின்ன சமாச்சாரங்கள் வரும். இன்சூரன்ஸ் கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக கவனத்தை எடுத்துக்கணும். எது எது ரெனியூல் பண்ணணுமோ அதெல்லாம் ரெனியூல் பண்ணி வச்சுருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயம், கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை தரும். அதில் இது வரைக்கும் தடையாக இருந்தால் இப்போ கல்வி சார்ந்த விஷயத்தில் தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கல்வியால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை படிக்க முடியலை அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்க ஆரம்பிக்கும். சூரிய பகவான் குரு பார்வை வாங்குறதுலேயே அப்பவே உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். சுக்கிர பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அவர் இடம்பெயர்ந்து தனுசுக்கு வருவார்.
அப்போ அஞ்சாம் இடத்துக்கு ஃபில்லப் பண்ணுறதுக்காக மூன்றாம் கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அங்கே குரு பகவானுடைய ஒளி, சனி பகவானுடைய ஒளி கிடைக்கிறதால நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஐயா கல்வி இல்லையா கல்வி கிடைக்க ஆரம்பிக்கும், ஒளி இல்லையா நம்மளுக்கு வேலை இல்லையா வேலை கிடைக்க ஆரம்பிக்கும், வேலைக்கான வருமானம் இல்லையா வருமானம் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். வேலை அலைச்சல்கள் அதிகமாகவும் இருக்கும். செவ்வாய் அங்கே இருந்தாலே அலைச்சலை கொடுக்கும். எந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரோ அதுக்கான அலைச்சல் கண்டிப்பாக கொடுப்பார். எட்டாம் இடத்துல இருந்தால் நோய் கொடுப்பார், அஞ்சாம் இடத்துல இருந்தால் பிள்ளைகளாலும் நம்மளை அலைச்சலை கொடுக்க வைப்பார், வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தி வைப்பார். பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். சின்ன சின்ன பேச்சுவார்த்தை இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. கணவன் மனைவி உறவிலையும் சென்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். பேசும்போது தயவு செய்து பொறுமை, நிதானம் பிரதானம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். முருகனுடைய நாமம் திருநாமம் என்று சொல்ல ஓம் சரவணபவ இந்த வார்த்தை சொல்லிட்டு தான் ஒரு அஞ்சு முறையோ ஆறு முறையாவது சொல்லிட்டு ஆறு முறை சொல்லி பழகுங்க. ஏன்னா அறுபடை வீடல்லவா, ஆறு முகம் அல்லவா. இந்த பயன்பாட்டெல்லாம் எதுக்காகனா நாம் பயன்படுத்தி தான் மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிட்டு தான் நாம் எந்த விஷயத்தையும் பேச ஆரம்பிக்கணும். நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் வாய் சார்ந்த விஷயங்கள், வாக்கு சார்ந்த விஷயங்கள், பேச்சு சார்ந்த விஷயங்கள், பேச்சில் தான் நம்மளுக்கு எல்லா விதமான சிக்கல்களையும் ஒரு எழுத்து மாறினா கூட நம்மளை சிக்க சட்ட சிக்கல் எடுத்துமே விட்டுறாங்க. அப்போ நாம் சொல்லுகின்ற சொல்லுலையும் கவனத்தை எடுத்துக்கணும் ஐயா. அதாவது வேலை வாய்ப்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம்பெயர்ந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்தாலே சரியாயிடுவீங்க ஐயா. ஓரளவுக்கு மன அழுத்தங்கள் குறையும். பிள்ளைகள் நம்ம வீட்டுக்கு வர்றது இல்லை அவங்க வீட்டுக்கு நாம போகிறது, இந்த மாதிரி விஷயங்களோ இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நம்மக்கிட்ட பேசாமல் இருந்துட்டாங்க இது வரைக்கும் பேசலைங்க அப்படின்னு சொன்னாலும் உறவுகள் நம்மக்கிட்ட சேர்றது, தேவையில்லாத விஷயத்தில் இருந்து வந்த தர்க்கங்கள்லாம் குறையிறது. அதாவது எப்படி சொல்றதுன்னா உறவுகள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனம் இல்லாமல் நாம் எடுத்துக்காமல் போனதால் வந்தவன நாம் அடுத்தவருடைய ஈடுபாடு நாம் செய்தாலும் நம்மளுக்கால ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நாம் நல்லதான் செய்ய போயிருப்போம், ஆனால் அது நம்மளுக்கு கெடுதலாக மாறுகின்ற காலமாக மாறிடும். சின்ன சின்ன விஷயங்கள் நாம் இந்த நேரத்தில் தள்ளி இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கோம். நாம் எந்த விஷயத்தையும் நாம் இனிமேல் தள்ளி தான் போகணும் பழகுது. இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். இந்த மாதமே நம்மளுக்கு இறை வழிபாடை அதிகரிக்க கொடுக்கும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஆன்மீக பயணங்களை எடுத்துங்க. குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நிறைய ச அதாவது தவறான விஷயம் தவறான பாதையை சென்று இருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ணிடும். சரியான சமாச்சாரம்லாம் இனிமேல் கிடைக்க போகுதுன்றதுக்கு இதே முதல் உதாரணம். கண்குட்டு நாம் பார்க்குற மாதிரி கண்ணில் வெண்ணெய் விட்டு தான் நாம் பார்க்கணும். பொறுமை, நிதானம் பிரதானம். தேவையில்லாத இடத்துல ரூபா கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். புதன் இடம்பெயர்ற வரைக்கும் இருபத்தஞ்சாம் தேதி தான் புதன் பகவான் இடம்பெறும். அதனால பொறுமையோடு இருங்க. அடுத்தவர் தன்மை, அடுத்தவருடைய பேச்சு நாம் கவனத்தை எடுத்துக்கணும். முதல்ல ஒரு முறைக்கு மூன்று முறை எதை செய்தாலும் சொன்னாலும் நாம் கவனத்தோடு செயல்படுத்த வேண்டிய காலம். ஆனால் குரு பகவானுடைய பார்வை இது வரைக்கும் வக்கரகதியில் இல்லாமல் இருந்து இப்போ வக்கரகதிக்கு வர்றதால இது வரைக்கும் செயல்படாத விஷயங்கள் எது எது நின்று போச்சோ அதெல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிடும். சிம்மராசிக்காரங்க தண்டனையோ பிரச்சனையோ பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் மாறுறதுக்கான காலம் இது, சரி சென்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். ஐயா, இது வரைக்கும் தடை தடை சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளால் ஏற்பட்ட வந்த பிரச்சனை இல்லை, நம்ம பிள்ளைகளாக இருந்து திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ இது வரைக்கும் கவனத்துக்கு வரலன்னா இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ அனுகூலத்தை பெறும். தைரியத்தோடு இருங்க. திருமண பந்தத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் திருமணம் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷனே இல்லாமல் போனவங்களுக்கெல்லாம், சிம்மராசிக்காரங்களாம் ஏன் நம்மளுக்கு வாழ்க்கையில் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இப்போ கம்யூனிகேஷன் கிடைக்க ஆரம்பிச்சு. நெகட்டிவ் திங்ஸ் பேசுனவங்களாம் எல்லாருமே இப்போ பாசிட்டிவ் திங்ஸ் பேச ஆரம்பிச்சிடும். இறை வழிபாடை மேற்கொள்ள, அதுதான் பாசிட்டிவ். நெகட்டிவ் என்பது எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்றது வந்து நாம் பேசுறது, நமக்குள்ளே இருக்கிறது பேசுறது, நமக்குள் இருக்கன் என்ற இறைவன் பேசுறது, இறைவன் நம்மளுக்கு இருக்காருன்றது இதுவே நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருடைய ஸ்பீச்சிலே தெரிஞ்சுக்கலாம் அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார். அப்போ தனக்குள் இருப்பதை நாம் தூக்கி போட்டாதான் நம்ம கிட்ட இருக்கிறது நல்லது வரி வரும். சிம்மராசியாகட்டும், சிம்ம லக்னமாகட்டும், எதனா இருக்கட்டும், இந்த சச்சரவுகள் விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறதுக்கான காலம். நல்ல விதிமுறை சார்ந்த விஷயம், இது வரைக்கும் விதிமுறையே கிடையாது, நாம் அப்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த ஒரு எண்ணமும் சரியாக இல்லை, எந்த ஒரு தொடர்பும் நம்மளுக்கு நல்லதே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு தேவையில்லாத இடத்துல வளர்த்த வருமானத்தை கொடுத்துட்டேன், என் வருமானத்தில் ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அமையும். நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு அமௌண்ட்டுக்கெல்லாம் நம்மளுக்கு வர்றதுக்கான மாதம் என்று சொன்னால் இந்த பன்னெண்டாம் மாதம் எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, தேவையில்லாத இடத்துல போய் இந்த இன்சூரன்ஸ் இன்வென்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு தேவையில்லாத இடத்துல ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி போட்டவங்கெல்லாம் இப்போ மாட்டிக்கின்னு திருப்பி அந்த எதனா ஒரு வாய்ப்பில் நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதெல்லாம் இப்போ ரெக்கவர் பண்ணி திருப்பி தரத்துக்கான காலம், மீட்டெடுக்கக்கூடிய தன்மை அப்படின்னு கூட சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். பிள்ளைகளால் வருமானம் இல்லாமல் இருந்தால் அந்த பிள்ளைகள் மூலியமாக வருமானம் வர்றதுக்கான காலம், இந்த நல்ல நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த வார்த்தை உங்களுக்கு நல்லதை சேரும். ஒரு நல்ல ஒரு மாதமாக ஒரு ஏழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் வர்றதையும் புதிய அமைப்புகளை நம்ம மாற்றத்தை கொடுக்கறதும், வண்டிகளை பழைய வண்டி வாகனங்களை தூக்கி போட்டு புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்புகள், செயல்திறங்கள் நல்லா இருக்க போது உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்தும் காணப்படும். அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது இருந்தாலும் இந்த கால சர்வ தோஷம் என்று சொல்லக்கூடியது கேது பகவானும் ராகு பகவானும் ஏழாம் இடத்துலையும் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கிறதால பொறுமை, நிதானம் பிரதானம், எதையும் நம்மளால் செய்ய முடியலன்றதுக்கான உதாரணம். அதாவது பற்றற்ற வாழ்க்கை இதை மாதிரிலாம் கொடுக்கும். நிறைய விஷயங்களை சிம்மராசிக்காரன் கேட்டிங்கன்னா தெரியும். அதனால் பொறுமையோடு நீங்கள் செயல்படுங்க, உங்கள் வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.